வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் மூணு ஏக்கரா எண்பத்தஞ்சு சென்ட் அழகிய செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தானுங்க. மூணே முக்கால் ஏக்கராவுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு வந்துருங்க வடக்கு பார்த்து. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பிஏபி ரோடு வந்துருங்க. கார்னர் சைட்டாக வருங்க, வடக்கு மேற்கு பார்த்து வருங்க. பூமியோட ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. அதில் வருஷத்தில் ஒரு ஆறு மாதம் தண்ணி வருங்க. அதனால் இந்த ஏரியாவில் என்றைக்குமே தண்ணி பிரச்சனை வராதுங்க. எல்லாமே நாட்டு மரங்க, ஃபுல்லாக சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்குறாங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறு, ஒரு தனி போரு, ஒரு தனி சர்வீஸ் வந்துடுங்க. எல்லாமே இண்டிவிஜுவல் வந்துடுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க. எந்த ஒரு குழி மேடும் இல்லைங்க. மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. இதுதான் வாய்க்காலுங்க. ஒரே சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. நூறு சதவீதம் வாஸ்துப்படி இருக்குங்க. எந்த ஒரு கொடுமையும் இருக்காதிங்க. கிட்டத்தட்ட மூணு ஏக்கரா எண்பத்தஞ்சு சென்ட்டுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அடி வருங்க. நீங்கள் ஒரு ஏக்கராங்க கூட பிரிக்கலாங்க. அந்தளவுக்கு ஃபுல்லாக ரோடு பேஸோடு இருக்குதுங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் சாலை புதுருங்கிற வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க. ரொம்ப ரொம்ப பக்கங்க. நீங்கள் உடுமலை டு பல்லடம் ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் எவ்வளோ ரோடு பேஸோட இந்த பூமி புதுசாக வந்திருக்குதுங்க. நீங்கள் எங்கே போய் பார்த்துருந்தாலும் இந்த ரோடு பேஸோடு இருக்காதுங்க. டோட்டலாக இந்த பூமியில் ஒரு மூணு போர் வந்துருங்க. அது இல்லாமல் ஒரு லேபர் ஹவுஸ் வந்துருங்க. நம்ம வாங்கினா எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க.
எல்லாமே ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. நீங்கள் சூலூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் செஞ்சேரி மலையாங் செஞ்சேரி மலை வழியாக கூட வரலாங்க. அதில் வந்தாலும் ரொம்ப பக்கங்க. நிறையா பேர் கேட்டிருந்தீங்க செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் தென்னந்தோப்பு வேணும்னு சொல்லியிருந்தீங்க. அவங்கெல்லாம் இந்த இடத்த கண்டிப்பாக வந்து பார்க்கலாங்க. அளவு மரம் தானுங்க, ஒரு பதினாறு வயசு தான் இருக்குங்க. நீங்கள் இந்த லேண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எம்டி லேண்டு என்ன விலை சொல்கிறாங்களோ அந்த விலை தான் சொல்கிறாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு தார் ரோடு இருக்குதுங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா பல்லடம் மெயின் ரோடு போய் கனெக்ட் ஆகுதுங்க. இந்த லேண்டை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.